அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ithyaboomi நற்பணி மன்றத்தினூடான நிதி அனுசரணையோட உங்களுக்கு நாங்கள் இந்த உலருணவு பொதி கொண்டு வந்திருக்கிறோம். பரசங்குள கிராமத்தில் இருக்கிற குடும்பம் கொஞ்சம் குடும்பம் தானே. மற்ற கிராமங்களில் நாங்கள் எப்படி என்று சொன்னால் எங்களுக்கு இப்போ 100 150 குடும்பம் இருக்கிற இடத்துல ஃபுல்லாக செய்யலாது தானே. நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அதில் அரைவாசி குடும்பங்களுக்கு அது உதவி செய்து வந்துட்டுருக்கிறோம் இப்போ தொடர்ந்து. அதில் உங்களோட கிராமத்தில் நாங்கள் அத்தனை குடும்பத்தையும் சின்ன கிராமனுடைய தரக்கூடிய மாதிரி கிடக்கு. இப்போ மற்ற கிராமங்களில் வெள்ளம் பூந்து சனம் வீட்டுக்குள்ளே வெளியே வர மாட்டாமல் அந்த இடத்தங்கல்களில் தங்கி இருக்கணும். உங்களுக்கு கடவுளே என்ற அந்த வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களோட நிலைமை எங்களுக்கு புரியும். ஏன்னா இங்கே எல்லாரும் கூலி வேலை தானே, 10 நாள் மழையண்டா எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு அந்த எங்களாலான சின்ன உதவியாவது ஒரு 2 நாளாவது நீங்கள் 3 நாளாவது நிம்மதியாக சாப்பிடணுமென்ற குறிக்கோளோடு இந்த உலருணவு பொதியை கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு நிதி தந்தாக்கள் மீண்டும் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். உங்களோட சார்பில் ithyaboomi நற்பணி மன்றம் தான் இந்த நிதியை அனுசரணை செய்திருக்கணும். அவைகளுக்கு மேலும் மேலும் இந்த கிராம மக்கள் சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குடும்பம் குடும்பம் அப்படியே வந்தீங்கன்னா என்ன சொன்னாங்க எடுத்துக்கோங்க.
அம்மா பிடிக்கணும்.
ம் சரி சரி சரி.
பிடிக்க சரி
ம் சரி. ஆ போனீங்கடா அப்படியே வாங்கடா. ம் அப்படியே இல்லைங்க, போக வேண்டாம்.
சரவணன், எங்க சரவணன்? சரவணன்
சரி.
குடும்பத்துக்கும் கிடைச்சிருக்கு தானே.
ம் பாய்.
இந்த கிராமத்தின் சார்பாக நாங்கள் எல்லாரும் இந்த ithyaboomi நற்பணி மன்றத்தில் இன்று நாளிலும் எங்களுக்கு இந்த பொதியை தந்து உதவின அனைத்து மக்களுக்காகவும், எங்களுக்கு உதவி செய்த அனைத்து மக்களுக்காகவும், இன்று இருக்கிற அனைத்து மக்களுக்காகவும், இன்று இந்த உதவியை கொண்டு வந்து தந்த அனைவருக்காகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மறுபடியும் நாங்கள் இந்த எங்களுக்கு தந்த போல இன்னும் அநேக பேர்கள் இதை பெற்றுக்கொள்ளவும், இன்னும் எங்களை கிராமத்திலே சில உதவிகளை அவர்கள் செய்து வருகிறார்கள். அதை இன்னும் அநேகமாக செய்யும்படியாகவும் கேட்டுக்கொண்டு இந்த இதை முடித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை, நீங்கள் ஆட்டோவில் போய் அதில் இறங்கி வந்து ஆட்டோ பிடிங்க போங்க.
எங்கே உங்களோட எங்கே? ஆ ஆ அதாவது இவர் கொடுக்க இல்லையா?